இந்த வீடியோல TNPSC Group 4 எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். கொஸ்டின்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2014ல மக்கள் தொகை 1,80,000 இருக்காம். ஒவ்வொரு வருஷமும் 20% மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகுமா. அப்பனா 2016ல மக்கள் தொகை என்னவா இருக்கும் அப்படின்னு தான் கேக்குறாங்க. 2014ல இருந்து 2016 வரைக்கும் இன் பிட்வீன்ல 2 இயர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு இயரும் 20% இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டு வருஷமும் சேர்த்து எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் ஃபைண்ட் அவுட் பண்ண போறேன். அதுக்கு first A plus B plus AB by 100 அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 20% இன்க்ரீஸ் ஆகுது. செகண்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா 20% இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப ஏவும் 20 தான், பியும் 20 தான். 20 plus 20 plus 20 into 20 divided by 100. 0 0 0 0 cancel பண்ணிடலாம். 20 plus 20 40 plus 4 equal to 44%. ரெண்டு வருஷத்தையும் சேர்த்து 44% இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் 1,80,000ல 44% எவ்வளோ அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ண போறேன். 0 0 0 0 கேன்சல் பண்ணிடலாம். 79,200 கிடைக்குது. 44% எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு, 79,200. ஸோ ஏற்கனவே இருந்த மக்கள் தொகை ப்ளஸ் இப்போ இன்க்ரீஸ் ஆன 44%, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும். 2,59,200. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.